இந்த கிணத்துக்குள்ள தான் பொடியண்டு தூக்கி போட்டு இந்த 18 பேரை பிடிச்சு கொண்டு வந்தது அப்படி சொல்லி இந்த கிணத்துக்குள்ள தான் அவைய 49 பேரையும் போட்டதுன்னு சொல்லி சொல்லுங்க.
பல கொலைகள் அன்றைய காலகட்டங்களில் செய்யப்பட்டு விடுதலை புலிகள் அமைப்பினர் மேலே பழி சுமத்தப்பட்டிருந்தது. உண்மையிலேயே விடுதலை புலிகள் அமைப்பினர் மேலே பழி சுமத்தப்பட்ட பல கொலைகளையும் செய்தது EPDP. இந்த Douglas Devananda அவர்கள் நேரடியாக இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். உடனடியாக இதனுடைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று Douglas Devananda மீது குற்றம் சுமத்தப்பட்டது இந்த புதைகுழிகள் சம்பந்தமாக. மக்களுடைய வேதனையாக ஏக்கமாக வெளிப்பட்டிருக்கின்றதான் சொல்ல வேண்டும். அந்த அளவு Douglas Devananda அவர்களுடைய ஆளுகைக்குட்பட்டு இருந்த இந்த தீவக வலயங்கள்ல மிக பிரதானமான இடங்கள்ல படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதுல Douglas Devananda அவர்கள் இராணுவத்தோட சேர்ந்து செய்த படுகொலைகளும் கிட்டத்தட்ட இந்த உதயன் பணிமனை தாக்கப்பட்ட போது இது இராணுவத்தினரால் தான் தாக்கப்பட்டது. ஆனால் இந்த இராணுவத்தினரோடு உடனிருந்தது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. ஐபிசி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். Douglas Devananda அவர்களுடைய கைதுக்கு பின்னரான சூழ்நிலையில் அவருடைய கொலை பட்டியல்கள் வெளியாவதை நீங்கள் சமூக ஊடகங்களிலும் மற்றும் பிரதான ஊடகங்களிலும் பார்த்திருப்பீர்கள். தொடர்ந்து இந்த Douglas தேவானந்தாவினுடைய கொலை பட்டியல்கள், அவர் செய்த சில விடயங்கள் வெளியாகி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் Douglas தேவானந்தாவினுடைய ஆக்கிரமிப்பு அல்ல, Douglas தேவானந்தாவினுடைய கட்டுப்பாட்டில் இருந்த தீவக வலயங்களில் நடந்தது என்ன, அது சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுமா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியோடு இன்றைய நிகழ்ச்சி விரிகின்றது. இன்றைய நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் நாங்கள் பிரதானப்படுத்திய விடயம் என்னென்று பார்த்தால், Mandaithivu, Mankumban, Allaipeddy இந்த மூன்று இடங்களும் Douglas Devananda அவர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே தான் அன்றைய காலப்பகுதியில் இருந்தது. அன்றைய காலப்பகுதி என்று சொல்வதற்கு அப்பால் கிட்டத்தட்ட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதி வரைக்குமே அது Douglas Devananda அவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இது வெறுமனே இந்த Mankumban, அது மட்டும் இல்லாமல் Allaipeddy, Mandaithivu போன்ற இடங்களை மட்டுமே நாங்கள் வரையறுத்து கூறிவிட முடியாது. தீவக வலயங்கள் என்று சொல்லப்படுகின்ற ஊர்வாத்துறை பகுதி, வேலணை பகுதி மற்றும் ஏனைய தீவகங்கள் அனைத்துமே Douglas Devananda அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது அனைவரும் அறிந்தது. இதை Douglas Devananda அவர்களுடைய கோட்டை என்று கூட பலரும் விவரிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரியே இருந்திருக்கும். ஆகவே அந்த வகையில் இந்த Mankumban, Mandaithivu, Allaipeddy படுகொலைகளில் Douglas Devananda அவர்களும் சம்பந்தப்பட்டிருப்பது அண்மை காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருந்தது. இது ஏலவே இது சம்பந்தமான விடயங்கள் பலருக்கு தெரிந்திருந்தும் கூட முன்னைய காலகட்டங்களில் இந்த இராணுவத்தினரோட இணை இராணுவ குழுக்களாக Douglas Devananda அவர்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி செயற்பட்டதன் காரணத்தினால இந்த விடயங்கள் தொடர்பாக வெளிப்படுத்துவதில் மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்ச நிலை ஒன்று இருந்தது என்று இப்ப இது சம்பந்தமான சாட்சியங்களை வழங்குகிற பலரும் கூறியிருக்கின்றார்கள். அண்மையில் இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது பல இடங்களை சுட்டிக்காட்டி பேசுகின்றார். Mandaithivu பகுதியினுடைய முக்கியமான இடங்களாக கருதப்படுகின்ற Mandaithivu கிழக்கு 3ஆம் வட்டாரத்தில் முத்துமாரி அம்மன் கோயிலை அண்டிய பகுதியில் ஒரு கிணறு இருக்கின்றது. அந்த கிணறுல இற்றை வரையுமே குறிப்பிட்ட மனித சிதிலங்கள் இருப்பதற்கான அடையாளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன.
அவர்களில் பலர் கொல்லப்பட்டு கிணறுகளில் போடப்பட்டுள்ளார்கள் என்பதுதான் தீவக மக்கள் அனைவருமே அறிந்த உண்மை. கடந்த காலங்களில் இதை வெளியில் சொல்ல பயந்தார்கள் என்று சொன்னால் அடக்குமுறையான ஒரு ஆட்சி ஒன்று தீவகத்தில் ஆயுத குழு ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறு இப்போது அந்த ஆயுத குழுவின் அடக்குமுறைகள் மௌனித்திருக்கின்ற நேரத்தில் தமக்கு நடந்த அநீதிக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் எமது மண்ணில் உள்ள புதைக்குழிகள் தோண்டப்பட வேண்டும் என்றும் ஆவலுடன் தமது கருத்துக்களை சொல்லியதன் அடிப்படையில், ஆதாரங்களை என்னிடம் காட்டியதன் அடிப்படையில் தான் கடந்த மாத பிரதேச சபை அமர்வில் ஒரு தீர்மானம் ஒன்று, ஏன்னு சொன்னால் இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் எமது தீவகத்தை சார்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அண்ணா செம்மணி புதைக்குழி விவகாரத்தில் கருத்து தெரிவித்த போது மண்டதீவிலும் புதைக்குழி உள்ளது, அது அகலப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பாராளுமன்றத்திலே முன்வைத்திருந்த நேரம்.
அது மட்டுமில்லாமல் 2004ஆம் ஆண்டு கிழக்கு தெரு தோட்டக்காணியில் இருக்கிற கிணறுலையும் இப்படியான விடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மண்டதீவில் ஒரு பிரபல பாடசாலை ஒன்றை அண்டிய கிணற்றிலையும் இற்றை வரையிலுமே பல மனித சிதிலங்கள் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த 2004ஆம் ஆண்டு கிழக்கு தெரு தோட்டக்காணிக்க இன்றளவிலும் கூட அந்த மனித சிதிலங்கள் பற்றின விடயங்களை மக்கள் வெளிப்படுத்தியும் கூட அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்கின்ற விவரங்கள் வெகுவாரியாக பலராலையும் பேசப்பட்டது. குறிப்பாக ஸ்ரீதரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இது தொடர்பான விவரங்களை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கின்ற பொழுது கர்ஷன நாணயக்கார் அவர்கள் இது சம்பந்தமாக என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது சம்பந்தமான விடயங்கள் வெறும் வாய்வழி செய்திகளாகத்தான் வந்திருக்கின்றன, இதற்கான ஆதாரங்கள் இல்லை, மக்கள் கூட இதற்கான சாட்சியங்களாம் இல்லை, இதற்கான முறைப்பாடுகளையும் மக்கள் பதிவு செய்யலை என்று அந்த விடயம் அப்படியே கடந்து செல்லப்படுகிறது. இதற்கு பின்னரான சூழ்நிலையில வேலணை பிரதேச சபை அமர்வு வருகின்ற பொழுது இது காரசாரமாக பேசப்படுகின்றது.
இந்த 3 பேர் காணாம போனா ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பிள்ளைகள் காணாமல் போனதென்ற அம்மா என்ற எழுத்து மூல கடிதம் மண்டதீவில் இன்னும் இருக்கிறார். 3 பிள்ளைகள். அவர் நடந்த அத்தனை விஷயங்களையும் எழுதியிருக்கிறார். டக்ளஸை சந்தித்திருக்கிறார், டென்சில் கோப்பக்கடுவை சந்தித்திருக்கிறார், மகேஸ்வரி வேலாயத்தை சந்தித்திருக்கிறார். இன்று வரை தேடிக்கொண்டிருக்கிறார் பிள்ளைகள் எங்கே என்று. சாட்சிகள் இல்லை, சாட்சிகள் இல்லை என்றால் இது என்ன? இது அவாவின் எழுத்து மூலம் தவிசாளர் அவர்களே.
கௌரவ தவிசாளர் அவர்களே, சாட்சி இல்லை என்று யாரும் கூறவில்லை. சாட்சிகளோட
இல்ல வினோத் அவர்கள் ஆதாரம் இல்லை என்ற அடிப்படையில் தான் நீதி அமைச்சர் சொன்ன கருத்தை ஒத்த கருத்தை தான்
கிட்டத்தட்ட இந்த வேலணை பிரதேச சபை அமர்வே ஒரு காரசாரமான ஒரு கலேபரமாக மாறுகின்றது இந்த விடயம் சம்பந்தமாக. ஆனால் இது சம்பந்தமான எந்த ஒரு முடிவுகளும் அந்த சபையில் எடுக்கப்படவில்லை. காரணம் என்று பார்த்தீங்கன்னா இந்த விடயம் சம்பந்தமான சாட்சியங்கள் மட்டும்தான் அங்கே பேசப்பட்டது. ஏற்கனவே இந்த விடயம் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இதே விடயங்களைத்தான் அங்கு கிணறுகள் வெறும் கிணறுகளாக இல்லை, மனித புதைகுழிகளாக இருக்கின்றன என்று தமிழரசு கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். இது வெறுமனே ஒரு கட்சி சார்ந்த செயல்பாடாக அல்லது கட்சி சார்ந்தவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறதையுமே வேலணை பிரதேச சபையில் பேசுறதையுமே நாங்கள் வைத்துக்கொண்டு இது ஒரு கட்சி சார்ந்த விடயமாக கடந்து போய்விட முடியாது. இது மக்கள் சார்ந்த விடயம். ஏற்கனவே இது சம்பந்தமாக 81 வயதுடைய ஸ்டீபன் மெரில்டா என்கின்ற ஒரு தாய் தன்னுடைய பிள்ளை காணாமல் போனது சம்பந்தமான ஒரு முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார்.
இது பார்த்தேன். நாங்கள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு கிணத்துக்குள்ளே உடுப்பு, இந்த கிணத்துக்குள்ள தான் பொடியண்டு தூக்கி போட்டு இந்த 18 பேரை பிடிச்சு கொண்டு வந்த விதம் அது சொல்லி இந்த கிணத்துக்குள்ள தான் அவைய 49 பேரையும் போட்ட சண்டை சொல்லி சொல்லுங்க. அது நாங்கள் பிறகு கொஞ்சம் வந்து பார்த்த ஒரு கொஞ்ச நாளையில் வந்து பார்த்தேன். நாங்கள் பார்க்கும் பொழுது பக்கத்தில் கிடந்த கல் கும்பி எல்லாம் அந்த கிணத்துக்கு தான் கிடந்தது. இல்லைன்னா பெரிய கல்லுகள் மற்ற இரு கும்பி கிடந்தது, இரு கும்பி எல்லாம் அதுக்குள்ள தான். மற்றது அதுக்கப்புறம் வைக்கல் பட்டடை பக்கத்து வளவில் இருந்து அந்த வைக்கல் பட்டடையும் அதுக்கு தான் போட்டு நிரப்பி இருந்தது. மேலே ஒரு வண்டியில் அடிச்சு உடாச்சி போட்டு மேலால் போட்டு அமர்த்தி இருந்தது. அப்போ அந்த தண்ணி வந்து கொதிச்சு பொங்கி வந்தது மாதிரி குளிர மாதிரி வந்து கொஞ்சம் நாட்டம் எடுத்தாண்டு நின்று பார்க்குது. அதோட நாங்கள் விட்டுட்டு நிற்க வேண்டாம் டாக்டர் சொன்னாப்பில் போயிட்டோம். அப்புறம் கொஞ்ச நாளையால் ஒரு வருஷத்தால் அவங்க வந்து முழு சார்ந்து போட்டு எங்களை இதில் விளக்கேற்றது.
அந்த முறைப்பாடு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது கூட அண்மையில் செப்டம்பர் மாதம் இந்த விடயம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட போது போலீசாருக்கு அறிவுறுத்தப்படுகின்றது, இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளணும். குறிப்பாக இந்த விடயத்தை ஒரு தட்டச்சு பிரதி மூலமாக இந்த முறைப்பாட்டை பதிவு செய்ய வேண்டும், இது சம்பந்தமான அறிக்கையை ஒரு தட்டச்சு பிரதி சம்பந்தமாக பதிவு செய்ய வேண்டும் சொல்கின்றார்கள். ஆகவே வெறுமனே ஒரு வழக்கு சம்பந்தமான விடயங்களாக இது இன்றைய வரையிலுமே நிறுவையில் தான் இருக்கின்றது.
ஆனால் இதற்கான தீர்வு திட்டங்களை யார் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. இதில் Douglas Devananda அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பது பலராலையும் ஒரு பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான விடயமாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் Douglas Devananda அவர்களிடம் முறையிட சென்ற பொழுது கிட்டத்தட்ட இந்த விடயம் 1990ஆம் ஆண்டுகளில் ஆகஸ்ட் மாதம் 25, 26ஆம் காலப்பகுதியில் இந்த படுகொலைக்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. ஒரு விசாரணை மூலமாக கடற்படை சரமாரியாக இந்த விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுது. இந்த விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற பொழுது இங்கே இருக்கிற இளைஞர்கள் கடற்படையினரால் கொண்டு செல்லப்படுகின்றார்கள் விசாரணைக்காக என்று கூறி. ஆக விசாரணைக்காக என்று கூறி கடற்படையினர் கொண்டு சென்ற தங்களுடைய பிள்ளைகளையும் சகோதரனையும் காணவில்லை என்று அன்றைய தினம் அரசியல்ல பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த Douglas Devananda அவர்களிடம் மக்கள் முறையிடச் சென்ற பொழுது வெறும் விசாரணைக்காகத்தான் கொண்டு செல்லப்படுகின்றார்கள், உங்களுடைய பிள்ளைகள், சகோதரர்கள், உறவினர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள் என்று Douglas Devananda அவர்களால் சொல்லப்பட்டது. ஆனால் அவர்கள் திரும்பி வந்த பாடில்லை என்று இன்றும் கூட மக்கள் தங்களுடைய வேதனைகளை தெரிவித்த வண்ணம் தான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில, முன்னைய காலகட்டங்களில் இந்த செம்மணி மனித புதைகுழி சம்பந்தமான விடயம் வலுப்பெற்ற சூழ்நிலையில இந்த Mankumban, அது மட்டும் இல்லாமல் Allaipeddy, Mandaithivu புதைகுழி சம்பந்தமான விடயங்களும் பேசப்பட்டிருந்தது. ஆனால் அதற்கான பதில் இன்னுமே காத்திரமாக வழங்கப்படவில்லை. இதுல Douglas Devananda அவர்கள் அல்லது ஈழமக்கள் ஜனநாயக கட்சி நேரடியாக தொடர்பட்டிருக்கின்றது என்று பலரும் சாட்சியங்களை அளித்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கூறியது போல பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது கூட இந்த Douglas Devananda அவர்கள் நேரடியாக இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், உடனடியாக இதனுடைய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று Douglas Devananda மீது குற்றம் சுமத்தப்பட்டது இந்த புதைகுழிகள் சம்பந்தமாக. ஆனால் இன்னமுமே அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. Douglas Devananda அவர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் Mandaithivu புதைகுழி சம்பந்தமான விடயங்கள் பேசப்படுமா என்கின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுகின்றது. ஏனென்றால் பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டது ரவீந்திரநாத் எனப்படுகின்ற ஒரு பேராசிரியர் கடத்தி படுகொலை செய்யப்பட்டது சம்பந்தமான விடயத்தில் தான். ஆனால் அவர் மேலே இன்னும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன என்ற விடயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடைய மிகப்பெரிய ஒரு சூத்திரதாரியாக பிள்ளையான் இருக்கலாமோ என்கின்ற வகையில் தான் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அண்மையில கூட ஆனந்த விஜயபால, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, பிமல் ரத்நாயக் அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இந்த அடிப்படையில் தான் விசாரணைகள் போகின்றது. ஆகவே ஏதோ ஒரு காரணத்துக்காக கைது செய்யப்பட்ட நபர் இப்ப இந்த காரணத்தின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்படுகின்றது என்பது விசாரணைகளில் ஏற்படுகின்ற ஒரு முன்னேற்றம். அதே போல Douglas Devananda அவர்கள் கைது செய்யப்பட்டது மாதும்புர மகேஷ் அவர்கள், மதுஷ் அவர்கள் கொடுத்த ஆயுதம் சம்பந்தமாக. ஆகவே இந்த ஆயுதம் சம்பந்தமான விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது இந்த விசாரணைகளின் முன்னேற்றம் Mandaithivu பக்கம் திரும்புமா என்கின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இது வெறுமனே ஒரு கேள்வியாக மட்டுமில்லை, மக்களுடைய வேதனையாக, ஏக்கமாக வெளிப்பட்டிருக்கின்றதான் சொல்ல வேண்டும்.
ஆகவே அந்தளவு Douglas Devananda அவர்களுடைய ஆளுகைக்குட்பட்டு இருந்த இந்த தீவக வலயங்களில் மிக பிரதானமான இடங்களில் படுகொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் Douglas Devananda அவர்கள் இராணுவத்தோட சேர்ந்து செய்த படுகொலைகளும் அதிகமாக இருக்கின்றது என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறிய வண்ணம் இருந்தார்கள். குறிப்பாக இந்த மாதும்பர மதுஷ் அவர்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியில், அதாவது வந்து இந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் இருந்து கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு திரும்புகின்ற அல்லது கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கம் வருகின்ற ஒரு கால சூழ்நிலையில உடனடியாக இவர் கொண்டு செல்லப்பட்டு இவர் சம்பந்தமான விடயம் ஒரு கொலையாக மாற்றப்படுகின்றது. இது போலீசாரால் தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்கின்ற இன்னொரு விமர்சனமும் மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றன. அரசியல் வட்டாரங்களில் கூட இது எழுந்திருந்தன. அன்றைய காலகட்டங்களில் எதிர்க்கட்சியில் இருந்த விஜித ஹேரத் அவர்கள் கூட இந்த மதுஷ் அவர்கள் 80 அரசியல்வாதிகளுடைய பெயர்களை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இந்த 80 அரசியல்வாதிகளுடைய பெயர்கள் வரணும். அந்த 80 அரசியல்வாதிகளுடைய பெயர்களை அவர் வெளியில சொன்னதன் காரணத்தினால தான் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று அன்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினுடைய எதிர்க்கட்சியில் இருந்த விஜித ஹேரத் அவர்கள் பேசியிருந்தார். ஆக அவர்கள் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த அரசியல்வாதிகளின் பெயர்கள் வெளியில வரணும் என்று சொன்னவர்கள் அதுல Douglas Devananda அவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் தான் அது ஒரு படிநிலையாக இப்ப Douglas Devananda அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வி ஒன்று எழுகின்றது. ஆக இது வந்து பாதாள உலகக்குழு சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்ட நபர் எப்படி இந்த Mandaithivu சம்பந்தமான விடயத்தில் தொடர்பட போகின்றார், இது சம்பந்தமான விசாரணைகள் எப்படி நடைபெறப் போகின்றன என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் ஏற்கனவே EPDP உறுப்பினராக இருக்கின்ற சதா என்று அறியப்படுகின்ற சு பொன்னையா அவர்கள் தெரிவித்திருந்தார். தினமுரசு ஆசிரியர் நடராஜா அற்புதராஜ், ஊடகவியலாளர் நிமலராஜன் உதயன் பத்திரிகையில் தாக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் நிக்கலஸ் என்கின்ற அரச உத்தியோகத்தர் EPDP அலுவலகத்துக்கு வரவழைக்கப்பட்டு கொல்லப்பட்டது மற்றும் வானொலி அறிவிப்பாளர் KS ராஜாக்கு மதுவுல சைனட் கொடுத்து கொல்லப்பட்டது. விஜி, மோகன், பாண்டியன், கிளி, சூரி என்று பலரும் இந்த கொலை பட்டியல் நீண்டு சென்றதற்கு பிரதானமான காரணமாக இருந்தது யார் என்றால் Douglas Devananda அவர்கள்தான். கிட்டத்தட்ட இந்த உதயன் பணிமனை தாக்கப்பட்ட போது இது இராணுவத்தினரால் தான் தாக்கப்பட்டது. ஆனால் இந்த இராணுவத்தினரோடு உடனிருந்தது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்கின்ற மிகப்பெரிய விடயம் பேசப்பட்டது. இதில் அவர்கள் ஒட்டுக்குழுக்களாக இருந்த பொழுது அந்த ஒட்டுக்குழுக்களாக இருந்தவர்கள் சேர்ந்துதான் இந்த விடயங்களை செய்தார்கள் என்ற விடயமும் பேசப்பட்டது. குறிப்பாக பல கொலைகள் அன்றைய காலகட்டங்களில் செய்யப்பட்டு விடுதலை புலிகள் அமைப்பினர் மேலே பழி சுமத்தப்பட்டிருந்தது. உண்மையிலேயே விடுதலை புலிகள் அமைப்பினர் மேலே பழி சுமத்தப்பட்ட பல கொலைகளையும் செய்தது EPDP என்கின்ற விடயம் பேசப்பட்டது. ஏனென்றால் அன்றைய காலகட்டங்களில் பல குழுக்கள் இருந்த காரணத்தினால இந்த விடுதலை போராட்ட வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்த விடுதலை புலிகள் அமைப்பினர் மேலே தான் அங்கே பெரும்பாலான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டது. ஆனால் உண்மையிலேயே அதை சில மாற்று குழுக்கள் அல்லது மாற்று ஒட்டுக்குழுக்கள் தான் செய்திருந்தன. அந்த வகையில் இவர் EPDP இந்த தங்களுடைய கொலைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக மாற்று குழுக்களையும் குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினரையும் பயன்படுத்தினது இப்ப மிகப்பெரிய பேசுபொருளாக பேசப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் இவர் EPDPயில் Douglas Devananda அவர்கள் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய அரசியல் படுகொலையும் செய்திருக்கின்றார். அந்த வகையில் சிவாஜிலிங்கம், மாவை சேனாதிராஜா போன்றவர்களை கொலை செய்வதற்கான திட்டமிடல்களை இந்த EPDP கட்சியைச் சேர்ந்த செயலாளர் நாயகம் Douglas Devananda அவர்கள் செய்திருக்கின்றார் என்று ஒரு விடயம் பேசப்பட்டிருந்தது. ஏலவே 2001ஆம் ஆண்டு ஊர்வாத்துறை தம்பாட்டி நாராந்தனை பகுதியில் வச்சு இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது என்று ஏற்கனவே பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது, மாவை சேனாதிராஜா அவர்களுடைய நினைவில் பேசுகின்ற பொழுது Douglas Devananda சம்பந்தமாக சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பேசியிருந்தார். ஆகவே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இது மாறியிருந்தது. ஏனென்று பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் டக்ளஸ் தேவானந்தாவோட தமிழரசு கட்சி கூட்டிணைகின்றது இந்த உள்ளூராட்சி தேர்தல் சம்பந்தமான விடயத்தில். உள்ளூராட்சி சபையில் சபைகளை அமைத்துக் கொள்வதற்காக தமிழரசு கட்சி Douglas தேவானந்தாவோட கூட்டு சேர்ற அதே நேரத்தில் அதே தமிழரசு கட்சியில் இருக்கிற சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்தை வச்சு Douglas Devananda அவர்கள் மேல விமர்சனத்தை முன்வைத்து தமிழரசு கட்சியினுடைய பெருந்தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் படுகொலை செய்வதற்கான ஒரு முயற்சிகள் இடம்பெற்றிருந்தன. அங்க சரமாரியாக மாவை சேனாதிராஜா அவர்கள் தாக்கப்பட்டிருந்தார். தமிழரசு கட்சி சார்ந்து செயல்பட்ட பலர் அங்க வெட்டி கொல்லப்பட்டிருந்தனர் என்கின்ற விடயத்தை சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் அந்த மன்றில் முன்வைத்திருந்தது மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. ஆகவே இவர்களுடைய கட்சிக்குள்ளே இருக்கிற பிளவு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு இந்த டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இந்த கூட்டுணைவு சம்பந்தமான விடயத்தில் உடன்பாடு இல்லை என்றது அதன் மூலம் பேசப்பட்டிருந்தது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. ஆகவே Douglas Devananda அவர்கள் சம்பந்தமான விடயத்தை சிவஞானம் ஸ்ரீதரன் பல முறை பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கின்றார். அதில் குறிப்பாக இந்த அரசியல் படுகொலைகளுக்கான ஆயத்தம் இல்லாத அரசியல் படுகொலைக்கான முயற்சிகளை Douglas Devananda அவர்கள் செய்திருந்தார் என்ற மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டொன்றை முன்வைத்திருந்தார். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வளையத்துக்குள்ளே சிக்கியிருக்கின்றது. இதை வெறுமனே ஒரு அரசியல் கட்சி சார்ந்து சொல்கின்றார்கள், இல்லது ஒரு அரசியல் கட்சி பின்னெடுக்கின்றது என்பதை மட்டும் வைத்து நாங்கள் கடந்து சென்று விட முடியாது. 35 வருட கால மக்களுடைய துயரம் இந்த Mandaithivu படுகொலைகள். இதனோடு சம்பந்தப்பட்ட மிக பிரதானமான நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே இது தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுமா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. ஏனென்றால் இந்த அரசாங்கம் பேசுகின்ற பொழுது நாங்கள் இனவாதத்தை கடந்து செயல்படுவோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் பின்னுக்கு முன்னுக்கு பின் முரணாக இருந்தாலும் கூட இந்த அவர்கள் கூறின அந்த அடிப்படையில் இப்ப கைது செய்யப்படுகின்ற Douglas Devananda சம்பந்தமான இந்த Mandaithivu படுகொலைகள் வெறுமனே Mandaithivu என்று கடந்து சென்று விட முடியாது. மண்டைதீவில் இருக்கின்ற Mankumban, அது மட்டும் இல்லாமல் Allaipeddy போன்ற இந்த முக்கியமான இடங்கள், அவருடைய ஆளுகைக்கு கீழ இடங்கள் விசாரணை செய்யப்படுமா என்ற கேள்வி எழுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சோமரத்ன ராஜபக்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது வெறுமனே செம்மணியை மட்டும் வைத்து கடந்து சென்று விட முடியாது, துண்டி வரையுமே இந்த மனித புதைகுழிகள் நீளுகின்றன என்கிற விடயத்தை சொல்லியிருந்தார். அன்றைய காலகட்டத்தில் அவர் சொன்ன குறிப்பிட்ட பகுதிகளும் கூட இந்த EPDP ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஆளுகைக்குள் தான் இருந்தது. ஆகவே இத்தனை படுகொலைகளுக்கும் காரணம் என்று குற்றம் சாட்டப்படுகின்ற ஒரு நபர் தொடர்பான விசாரணைகள் நடத்தப்படுமா? 35 வருடகால மக்களுடைய வேதனை எப்பொழுது தீரப்போகின்றது என்கின்ற கேள்விகளுடன் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.